குரு வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் நாம் எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை உடைக்கும் பொருட்டு 9ஆம் எண்ணிற்கான பொது குணாதிசயங்களை பார்க்குறோம். இந்த 9ஆம் எண் அப்படின்றது ஒரு சிறப்புமிக்க எண். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 9ஆம் எண் தான் எண்கள்லேயே கடைசி முக்கியமான விஷயங்கள். அதாவது 18 படி, அந்த மாதிரி 108 முறை செய்ய வேண்டிய விஷயங்கள், 108 அஷ்டோத்திரம், இந்த எல்லாமே முடியக்கூடியது 9ஆம் எண்ணில் தான் முடியும். ஏன்னா 18 கூட்டினா 1 + 8 9, 108 கூட்டினாலும் அதே தான். புரியுதுங்களா? இந்த மாதிரி முக்கியமாக முடியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 9ஆம் எண்ணில் முடிகிற மாதிரி ஒரு அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா 9ஆம் எண் ஒரு பெரிய துவக்கத்தின் முடிவு அப்படின்றத காட்டும். திருப்பி மீண்டும் ஒரு புத்துயிர் பெறக்கூடிய விஷயங்களுக்கு முடிவாக வரக்கூடியது 9ஆம் எண். 9ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு கடைசி பிறவி இது. அதே மாதிரி 9ஆம் எண்ணில் பிறந்தவங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை தீர்த்து அவங்கள வேற ஒரு சந்தோஷமான பாதைக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. 9ஆம் எண் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றது. கொஞ்சம் கோவக்காரங்க, கொஞ்சம் டக்குன்னு செஞ்சிருவாங்க. ஸ்போர்ட்ஸு, வெளி அவுட்டோர் இந்த மாதிரி விஷயங்கள் அதிக நாட்டம் இருக்கும். புரியுதுங்களா? சர்ஜரி, ஆயுதங்களை எடுத்து போராடக்கூடிய போலீஸ், மிலிட்ரி, கசாப்பு கடை, இந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த 9ஆம் எண்ணில் இருக்கவங்களும் அதிகமாக பார்க்கலாம். யூனிஃபார்ம் போட்ட நபர்களும் இந்த 9ஆம் எண்ணில் அதிகமாக இருப்பாங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம் 9ஆம் எண் பற்றி. பட் இது குறும்பதிவுன்றனால இதோட நிறுத்திக்கலாம் நேயர்களே. இதை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய தகவல் வேணும்னா கீழே கமெண்ட்ல எழுதுங்க. நிச்சயமாக நான் விரைவில் ஒரு முழு பதிவு தரேன். வணக்கம்.